வணக்கம் நண்பா, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே நண்பா. இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி கம்பெனி பார்க்க போகிறோன்னா, ஒரு MNC கம்பெனியில் தாங்க ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரி கம்பெனினா, டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸில் பிரேக்கிங் அண்ட் லைட்டிங் வெஹிக்கிளில் இந்த மாதிரி உங்களுக்கு கம்பெனியில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ITI, diploma, BE, any degree முடித்தவங்க இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளுங்க. உங்களுக்காண்டி ஜாப் ரோல் பார்த்தீங்கன்னா technical operator, quality, warehouse, assembly ஆப்ரேட்டரில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் ஒண்டி மட்டும்தாங்க இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஏஜ் லிமிட்டர் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 29க்குள்ளே அப்ளை பண்ணலாம். உங்களுக்காண்டி ஒர்க் லொக்கேஷன் பூந்தமல்லி டு திருவள்ளூர் ஐ ரோடில் சென்னையில் இருக்க புதுச்சத்திரத்தில் தாங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்காண்டி இது ரொட்டேஷன் ஷிஃப்ட் தாங்க, 8 hour duty plus over டைமும் கொடுக்குறாங்க. இந்த ஜாபுக்கு ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரிக்கு சேல்ரி பார்த்தீங்கன்னா 16,400 ப்ளஸ் உங்களுக்கு ஓட்டியும் மென்ஷன் பண்ணுறாங்க. 1 ஹவருக்கு 137க்கு கொடுக்குறாங்க. பிஇ முடித்தவங்க 17,400, ஓட்டி பார்த்தீங்கன்னா 1 ஹவர் உங்களுக்காண்டி 1 ஹவருக்கு 147 ரூபா சொல்கிறாங்க. இது டெய்லியும் ஓவர் டைம் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் தாங்க. எவ்ரி 6 மந்த்துக்கும் ஒன்ஸ் அலௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 4800. ஷிஃப்ட் டைமில் உங்களுக்கு ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட் ரூட்டு எங்கெங்கே இருக்குன்னா தாம்பரம், வடபழனி, பூந்தமல்லி, திருவள்ளூர், மல்லவர் நகர், அரக்கோணம், திருத்தந்தூரில் தாங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வெளியூர்லேருந்து இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது. எந்த ஜாபு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டீட்டெயிலாக கேட்டுட்டு இந்த ஜாபுக்கு விண்ணப்பிங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு பக்கத்தில் யாராச்சும் ஜாப் இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த ஜாபுக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல சேலரி தாங்க, ஃபுட்டும் உங்களுக்கு கொடுக்குறாங்க, டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் பண்ணி தராங்க. நீங்கள் வந்து ஒர்க் பண்ணால் மட்டும் போதும்னு இந்த கம்பெனியில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update. முழுக்க முழுக்க நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பயனுள்ள உங்களுக்கு உடனே வீடியோ போகும்போது உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால வந்துடும். பை பை நண்பா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.